ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் உங்கள் இதயத்தில் தியானிக்க உங்களுக்கான இன்றைய நீதிமொழிகள் அதிகாரம் பதினேழு இறைவசனம் ஒன்பது குற்றத்தை மன்னிப்பவர் நட்பை நாடுகிறவர் குற்றத்தை திரும்ப திரும்ப நினைவூட்டுகிறவன் நட்பை முறிப்பான் செபம் எங்களை நேசித்து பாதுகாக்கும் அன்பு தந்தையே இன்றைய நாளை உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம் இன்று நீர் எங்களுக்கு கொடுத்த இறை வார்த்தையின் ஆழமான மறைப்பொருளை நாங்கள் உணர வேண்டும் என்றும் எங்களுக்கு விரோதமாக தீமை செய்து எங்களிடம் மன்னிப்பு கேட்டவரை மன்னிப்பது மட்டுமல்லாமல் என்றுமே மீண்டும் அவர்கள் குற்றத்தை நாங்கள் நினைவூட்டாமல் இருக்க வேண்டும் அன்புள்ள கொண்ட மக்களாக தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் வாழ எங்களுக்கு துணை செய்யும் ஆமீன்